நாம் எந்த கூட்டத்திலிருந்து வந்தோம் அரசியல் அது தெரியாதவர்கள் நினைக்கிற அந்த மக்கள் கூட்டத்திலும் தான் வந்தோம் அதுதான் வந்தோம் இத்தனை கோடி மக்களுக்கு ஒரே ஒரு பிரபாகரன் தான் எத்தனை ஆயிரம் பேருக்கு ஒரே ஒரு ஆயர் எத்தனை ஆயிரம் இறை சொந்தங்களுக்கு ஒரே ஒரு ஆயர் அப்ப ஒரு மகன் தான் அறுபது மாணவர்களுக்கு உதார அரசே ஆசிரியர் பெருமகன் தான் அது மாதிரி அறியாதவர்களுக்கு அரசியல் தெரிவில்லாதவர்களுக்கு புரிதல் இல்லாதவர்களுக்கு தற்பிக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் ஒவ்வொரு மகனுக்கும் இல்லை அரசியல் தெரியவில்லை அவர்கள் எல்லாம் பதர்கள் என்று நீங்கள் சொல்லிவிட முடியாது முடியாது உங்கள் முன்னால் உங்கள் உடன்பிறந்தான் யாருக்கும் தெரியாது ஒரு எளிய மகன் இவன் யார் அப்பா யார் அமைச்சரா மத பின்புலமா இல்ல பெரிய பொருளாதார வலிமையா ஊடக ஆதரவா எனக்காக எந்த ஊடகம் அது பேசுமா சீமான் நல்ல அரசியல் எழுதி பேசாது ஒவ்வொரு தேர்தலுக்கும் புதி புதிதாக சின்னங்களை தருவார்கள் கொண்டு போய் சேர்க்கப்படாத பாடுபடுவோம் நன்கு அறிமுகம் இல்லாத வேட்பாளர் பிள்ளைகள் காசு இருக்காது துண்டறிக்க இருக்கக்கூட காசு இருக்காது சாப்பிட்டுக் கொள்ள எரிபொருள் நிரப்பிக் கொள்ளக்கூட வசதி இருக்காது படுத்து உறங்க ஒரு விடுதி எடுத்துக் கொள்ள வசதி இருக்காது அப்படி திண்ணைகளில் தெருக்கல்ல ஒருவர்கள் குரு அடுக்கடுக்காக படுத்துக் நாங்க ஓடி உழைத்து இன்னைக்கு முப்பத்தி ஆறு லட்சம் மக்கள் அதற்கு மேற்பட்ட முப்பத்தி ஆறாயிரம் மக்கள் எங்களுக்கு வாக்கு செலுத்தி மூன்றாவது பெரிய அரசியல் கட்சியாக உயர்த்தி என்றால் இத்தனை இவ்வளவு சாதிய உணர்வு மத உணர்வு சாராயம் பணம் இதை தாண்டி இனம் மானம் என்று இந்த பிள்ளைகளை தேடி அவர்கள் அரசியல் தெளிவு பெறாதவர்களா என்பதை எல்லாரும் தம்பி புரிந்து கொள்ள வேண்டும் மக்கள் எல்லோரும் பிழையானவர்கள் என்று சொல்லாதீர்கள் மக்கள் மகத்தானவர்கள் மக்களை நம்பாது ஏமாற்ற நினைப்பவன் தான் ஆபத்தானது அவனை ஒழிக்கணும் அதுதான் நம்ம